Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். சிறையில் உள்ள இம்ரான் கானை இராணுவ தளபதி கொலை செய்ய சதி, பாகிஸ்தானில் பரபரப்பு. கண்ணீர் விட்டு அழுத பிரித்தானிய நிதியமைச்சர், ஆளும் கட்சியில் விரிசல், பிரதமருக்கு நெருக்கடி. நடுவானில் விமான ஜன்னல் விலகியதால் பரபரப்பு. மியன்மாரில் இன்று காலை திடீர் நிலநடுக்கம். பாலி தீவில் படகு கடலில் மூழ்கி விபத்து, 2 பேர் பலி, மாயமான 43 பேரின் கதி. ஐநா பாதுகாப்பு கவுன்சிலின் தலைமை பொறுப்பை ஏற்ற பாகிஸ்தான். அமெரிக்கா தாக்குதல் எதிரொலி, சர்வதேச அணுசக்தி முகமைக்கு ஒத்துழைப்பு இல்லை, ஈரான் அதிபர் உத்தரவு. காசா மீது வீசப்பட்ட 230 கிலோ குண்டு, இஸ்ரேலின் போர்க்குற்றம் அம்பலம். இனி விரிவான செய்திகள். ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு கவுன்சில் தலைமையகம் அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் அமைந்திருக்கின்றது. 193 நாடுகள் இந்த அமைப்பின் உறுப்பினர்களாக காணப்படுகின்றனர். ஒவ்வொரு மாதமும் பாதுகாப்பு கவுன்சிலின் தலைமை பொறுப்பை ஏற்று நடத்தும் அங்கீகாரம் நிரந்தர உறுப்பினர் நாடுகளுக்கு வழங்கப்படுகின்றது. இந்த நிலையில் ஐநா பாதுகாப்பு கவுன்சில் தலைமை அலுவலகத்தில் இந்த மாதத்திற்கான கூட்டம் நடைபெற்றுள்ளது. இதில் ஐக்கிய நாடுகள் சபையின் பாதுகாப்பு கவுன்சில் தலைமை பதவியை பாகிஸ்தானுக்கு வழங்க தேர்வு செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பாதுகாப்பு கவுன்சில் தலைமை பொறுப்பை பாகிஸ்தான் ஏற்றுக்கொண்டிருக்கின்றது. செம்மணியில் இதுவரை 33 மனித எச்சங்கள் மீட்கப்பட்டுள்ளன. செய்மதி படங்கள் இந்த பகுதியில் மேலும் மனித புதைகுழிகள் இருப்பதை வெளிப்படுத்தியிருக்கின்றன. இவற்றை எதிர்காலத்தில் அகழ்வதற்கான திட்டங்கள் காணப்படுகின்றன. ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளர் தனது விஜயத்தின் பொழுது முழுமையான விசாரணைகளை கோரியிருக்கின்றார். சர்வதேச நிபுணர்கள், தடயவியல் நிபுணர்களின் வலுவான விசாரணைகள் மூலமே உண்மையை வெளிக்கொணர்ந்து காணாமல் போனவர்களின் குடும்பத்தவர்களின் வேதனைகளுக்கு முடிவை காண முடியும் என அவர் தெரிவித்திருந்தார். செம்மணி மனித புதைகுழி தோண்டப்படுவது தமிழ் மக்களுக்கு எதிராக இலங்கையின் தொடர்ச்சியான ஆட்சியாளர்கள் இனப்படுகொலையில் ஈடுபட்டனர் என்பதற்கான தெளிவான சான்றாகும். தமிழ் இனப்படுகொலைகள் ஆரம்பித்தது முதல் வடக்கு கிழக்கில் பல மனித புதைகுழிகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. மனித புதைகுழிகளுக்கு காரணமானவர்களை பாதுகாப்பாக இலங்கையின் ஆட்சியாளர்கள் மனித புதைகுழிகளுக்கு பின்னால் உள்ள உண்மையை மறைக்க முயன்றிருக்கின்றனர். பொறுப்புக்கூறல் இன்மை தொடர்வது இலங்கையில் தொடர்ந்து நீடிக்கும் தண்டனையிலிருந்து விலக்களிக்கப்படும் கலாச்சாரத்தை வெளிப்படுத்துகிறது என குறிப்பிடப்பட்டுள்ளது. விமானம் ஒன்று நடுவானில் சென்று கொண்டிருந்த போது அதன் ஜன்னல் திடீரென விலகியதால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றிருக்கின்றது. தனியார் விமான நிறுவனத்துக்கு சொந்தமான SG 1080 விமானம் நேற்று கோவாவிலிருந்து மகாராஷ்டிராவின் புனே நகருக்கு பயணிகளுடன் புறப்பட்ட நிலையிலேயே குறித்த விமானத்தின் ஜன்னல் திடீரென விலகியிருக்கின்றது. இந்த சம்பவத்தை பயணி ஒருவர் காணொலியாக பதிவு செய்து சமூக வலைதளத்தில் பகிர்ந்திருக்கின்றார். இது வைரலான நிலையில் அந்த விமானம் புனேவில் தரையிறங்கியதும் சரி செய்யப்பட்டதாக விமான நிறுவனம் உறுதி செய்திருக்கின்றது. இதில் பயணிகள் பாதுகாப்பில் எந்தவித பாதிப்பும் இல்லை எனவும் விமானத்தின் கேபின் அழுத்தம் இயல்பாகவே இருந்தது என்றும் விமான நிறுவனம் விளக்கம் தெரிவித்திருக்கின்றது.
காசாவில் பிரபல கடற்கரை விடுதி ஒன்றில் இஸ்ரேல் MK-82 என்ற 230 கிலோ எடை கொண்ட அமெரிக்க தயாரிப்பு குண்டு ஒன்றை வீசியிருக்கின்றது. கடந்த திங்கட்கிழமை நடத்தப்பட்ட இந்த தாக்குதல் ஒரு போர்க்குற்றம் என சட்ட வல்லுநர்கள் தெரிவித்து வருகின்றனர். குழந்தைகள், பெண்கள் மற்றும் முதியவர்கள் உட்பட பொதுமக்கள் பலர் அந்த பகுதியில் இருந்தது உறுதி செய்யப்பட்டதால் இது ஒரு போர்க்குற்றமாக கருதப்படுகின்றது. எனினும் தாக்குதல் நடத்தப்பட முன்னர் வான்வழி கண்காணிப்பை பயன்படுத்தி பொதுமக்களுக்கு தீங்கு விளைவிக்கும் அபாயத்தை குறைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக இஸ்ரேல் தெரிவித்திருக்கின்றது. ஆனால் அந்த தகவல் உறுதிப்படுத்தப்பட்ட தகவலாக தெரியவில்லை. எவ்வாறாயினும் இஸ்ரேல் நடத்திய இந்த தாக்குதலில் குழந்தைகள் உட்பட 30க்கும் மேற்பட்ட அப்பாவி பலஸ்தீனர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். இந்த நிலையில் நெரிசல் மிகுந்த விடுதியில் இவ்வளவு பெரிய ஆயுதத்தை பயன்படுத்துவது போர் குற்றமாக விசாரிக்கப்பட வேண்டும் என மனித உரிமைகள் கண்காணிப்பகத்தின் ஜெர்ரி சிம்சன் வலியுறுத்தி இருக்கின்றார். ஈரானின் அணுசக்தி திட்டங்களை சர்வதேச அணுசக்தி முகமை நீண்ட காலமாக மேற்பார்வையிட்டு வந்தது. இதற்கு ஈரானும் ஒத்துழைத்து வந்தது. அதே நேரம் சமீபத்தில் தனது நாட்டின் அணுசக்தி திட்டங்கள் மீது இஸ்ரேலும் அமெரிக்காவும் தாக்குதல் நடத்தியது ஈரானுக்கு கடும் ஆத்திரத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. தங்கள் அணுசக்தி திட்டங்கள் அமைதிக்கானதும் உள்நாட்டு தேவைக்கானதும் என ஈரான் அறிவித்த போதும் நடந்த இந்த தாக்குதல்கள் அந்த நாட்டை கோபத்தின் உச்சிக்கு தள்ளியிருக்கின்றது. எனவே சர்வதேச அணுசக்தி முகமைக்கு இனியும் ஒத்துழைப்பு அளிக்க கூடாது என அந்த நாடு முடிவு செய்திருக்கின்றது. இது தொடர்பாக நாடாளுமன்றத்தில் சட்டம் இயற்றியிருக்கின்றது. இதன் தொடர்ச்சியாக சர்வதேச அணுசக்தி முகமைக்கு வழங்கி வரும் ஒத்துழைப்பை நிறுத்த ஈரான் அதிபர் மசூத் பெசஸ்கியான் உத்தரவிட்டிருக்கின்றார். இந்த தகவலை அந்த நாட்டு ஊடகம் தனது ஆன்லைன் தளத்தில் குறிப்பிட்டிருக்கின்றது. மியன்மாரில் இன்று காலை திடீரென நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கின்றது. காலை 6:10 மணியளவில் ஏற்பட்ட இந்த பூகம்பம் ரிக்டர் அளவுகோலில் 4.1 பதிவானதாக தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்திருக்கின்றது. 10 கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்ட இந்த பூகம்பம் 22.1 டிகிரி வடக்கு அச்சரேகையிலும் 95.58 டிகிரி கிழக்கு தீச்சரேகையிலும் இருக்கும் என முதலில் தீர்மானிக்கப்பட்டிருந்தது. பூகம்பத்தால் ஏற்பட்ட சேதம் மற்றும் பாதிப்பு குறித்து எந்தவித தகவலும் வெளியாகவில்லை. பாகிஸ்தானில் முன்னாள் பிரதமர் இம்ரான் கானை சிறையிலேயே படுகொலை செய்ய இராணுவ தளபதி சதி செய்து வருவதாகவும் எந்த நேரத்திலும் சிறையிலிருந்து கெட்ட செய்தி வரலாம் என அவரது சகோதரி அலீமா கான் பகிரங்கமாக குற்றம் சாட்டியுள்ளமை பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. இம்ரான் கானின் பிணை மனுக்கள் வேண்டுமென்றே ஒத்திவைக்கப்படுவதாகவும் தனது சகோதரர் நியாயமான விசாரணை அல்லது நிவாரணம் இல்லாமல் கால வரையறையின்றி சிறையில் வைக்கப்படுவதற்காக சட்ட செயல்முறை தவறாக பயன்படுத்தப்படுவதாகவும் அவர் குற்றம் சாட்டியிருக்கின்றார். மேலும் சாதாரண கைதிகளுக்கு வழங்கப்படும் அடிப்படை வசதிகள் கூட இம்ரான் கானுக்கு கிடைப்பதில்லை என்றும் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் வழக்கறிஞர்கள் கூட அவரை சந்திக்க மறுக்கப்படுவதாக அவர் தெரிவித்திருக்கின்றார்.
இராணுவ தளபதி முனீர் பாகிஸ்தானில் அறிவிக்கப்படாத இராணுவ ஆட்சியை நடத்தி வருவதாகவும் இம்ரான் கானை அரசியல் ரீதியாக அழிப்பதற்காக தனிமைப்படுத்துவதாகவும் சிறையில் சித்திரவதை செய்யப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் எந்த நேரத்திலும் சிறையிலிருந்து கெட்ட செய்தி வரலாம் என்று அஞ்சுவதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். பிரித்தானியாவில் தொழிற்கட்சி அரசாங்கம் நடைமுறைப்படுத்த முனைந்த நலன்புரி கொடுப்பனவுகளை மையப்படுத்தி மறுசீரமைப்பு சட்டமூலத்திற்கு ஆளும் கட்சியில் எதிர்ப்பு உருவாகிய நிலையில் நேற்று பகல் இந்த விடயம் நாடாளுமன்றத்தின் கேள்வி நேரத்தின் போது கடுமையாக வாத பிரதிவாதங்களை ஏற்படுத்தியிருக்கின்றது. அதேவேளை எதிர்க்கட்சி தலைவர் கெமி பட்டேனோக் இந்த விடயத்தில் பல வினாக்களை எழுப்பியதை அடுத்து நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் கண்ணீர் விட்டமை புதிய சர்ச்சைகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. எனினும் நிதியமைச்சர் ரீவ்ஸ் பதவியிலிருந்து விலகப் போவதான ஊகங்களை மறுத்துள்ள பிரதமர் பணியகம் அவர் நிதியமைச்சு பொறுப்பில் நீடிப்பார் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றது. கன்சர்வேட்டிவ் கட்சி தலைவர் கெமி பட்டோனோக்கின் தொடர்ச்சியான கேள்விகளுக்கு பின்னர் ரீவ்ஸ் தனது கண்களிலிருந்து வழிந்த கண்ணீரை துடைத்தமை பகிரங்கமாக தெரிந்திருக்கின்றது. இந்த சட்டமூலத்திற்கு எதிராக ஆளும் தரப்பிலுள்ள பல நாடாளுமன்ற உறுப்பினர்களை வாக்களித்து அதனை தோற்கடிக்கலாம் என்ற அச்சத்தில் இறுதி நேரத்தில் அதில் அவசர மாற்றங்களை செய்து நிதியமைச்சர் நாடாளுமன்ற வாக்கெடுப்புக்கு விட்டமை பிரதமர் கெய்ர் ஸ்டார்மருக்கு சவாலான நிலையை உருவாக்கியிருக்கின்றது. உட்கட்சியில் இந்த சட்டமூலத்திற்கு எதிராக உருவாகிய கிளர்ச்சி நிலையை தவிர்க்க நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸும் வேலை மற்றும் ஓய்வூதிய அமைச்சர் லிஸ் கெண்டலும் இந்த சட்டமூலத்தில் இறுதி நிமிட சலுகைகளை வழங்கிய பின்னர் இந்த மசோதா நேற்றிரவு 335 வாக்குகளுடன் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. எனினும் இந்த சட்டமூலத்திற்கு எதிராக 260 வாக்குகள் கிட்டியிருந்தன. இதில் 49 வாக்குகள் ஆளும் தொழிற்கட்சி உறுப்பினர்களின் வாக்குகளாகும். ஆளும் தரப்பு உறுப்பினர்களின் 18 பேர் வாக்களிப்பில் பங்கெடுக்கவில்லை. ஈழத்தமிழ் பூர்வீக நாடாளுமன்ற உறுப்பினரான உமா குமரன் இந்த சட்டமூலத்துக்கு ஆதரவாக வாக்களித்திருந்தார். இந்த நிலையில் இன்று காலை நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற பிரதமரின் கேள்வி நேரத்தின் போது நிதியமைச்சர் முற்றிலும் பரிதாபகரமானவராக இருப்பதாகவும் அரசாங்கத்தின் திறமையின்மைக்கு அவர் ஒரு மனித கேடயமாக பயன்படுத்தப்படுவதாக எதிர்க்கட்சித் தலைவர் கெமி பட்டேனோ கண்டித்த போது ரீவ்ஸ் தனது கண்களில் இருந்து வந்த கண்ணீரை துடைத்த போது துணை பிரதமராக ஏஞ்சலா ரெய்னர் அவருக்கு ஆறுதல் வார்த்தைகளை கூறி சமாதானப்படுத்தியிருக்கின்றார். நலன்புரி திட்டங்கள் மீளெடுக்கப்பட்டதால் ஏற்பட்ட நிதி சுமை இடைவெளியை எவ்வாறு சமாளிப்பது என்பது குறித்த இன்னும் உறுதியான திட்டங்கள் எதுவும் இல்லை என்பதால் எதிர்காலத்தில் வரி அதிகரிப்பு இடம்பெறலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்தோனேசியாவின் பாலி தீவு அருகே 65 பேருடன் சென்ற படகு கடலில் மூழ்கி ஏற்பட்ட விபத்தில் சிக்கி 2 பேர் பலியானதாகவும் 43 பேர் மாயமாகி உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. இது தொடர்பாக தேசிய தேடல் மற்றும் மீட்பு நிறுவனத்தின் அறிக்கையின்படி புதன்கிழமை இரவு கிழக்கு ஜாவாவில் உள்ள கெட்டபாங் துறைமுகத்திலிருந்து புறப்பட்ட சுமார் 30 நிமிடங்களுக்கு பிறகு KMP துனு பிரதாபா ஜெயா என்ற கப்பல் விபத்துக்குள்ளாகியிருக்கின்றது. இது பாலியில் உள்ள கிளிமானுக் துறைமுகத்துக்கு சென்று கொண்டிருந்தது. சுமார் 50 கிலோமீட்டர் தூரம் பயணித்திருந்தது.